வாழ வேண்டிய வயசில் ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் இறந்துடுறாங்க. அப்போது அவங்க ஆசைகள் நிறைவேறாமல் இருக்கும். அந்த சமயத்தில் தான் இவங்க ஆவியாக உருவாடுறாங்க. ஆவியாக ஆனதுக்கப்புறம் அவங்க ஆசைகள் எல்லாம் நிறைவேற்றிப்பாங்க யார் மூலியமாவது. அவங்க ஒரு 21 வயசு, 22 வயசு அந்த வயசில் இறந்துட்டாங்கன்னா அதே வயசில் இருக்கிற ஆளுங்க உடம்புல தான் இவங்க ஆவியாக உருமாறுவாங்க. அப்படி மாறும்போது அவங்க எதெல்லாம் நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறாங்களோ அதெல்லாம் இவங்களும் சந்தோஷப்படுவாங்க. அப்படி தான் நம்ம ஒரு கதையை பார்க்க போகிறோம். அஸ்வினிக்கு வயசு 21. இவங்க ஒரு நாள் பைக்கில் போகும்போது ரோட் சைடில் இருக்க பேனர் கழண்டி விழுந்து இறந்துடுறாங்க. அவங்க வீட்டில் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. வாழ வேண்டிய வயசில் என் பொண்ணு இறந்து போயிட்டாளேன்னு சொல்லிட்டு சுடுகாட்டில் போயிட்டு அடக்கம்லாம் பண்ணதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஆனால் அந்த ஆத்மா இன்னும் அழுதுகிட்டே இருக்குது. ஒரு நாள் ஒரு பொண்ணு 8 மணிக்கு ஆஃபீஸை விட்டு வீட்டுக்கு வந்துட்டுருக்கா. வரும்போது இந்த ஆத்மா அந்த பொண்ணை பார்க்குது. இவளுக்கும் நம்ம வயசு தானே ஆகுது, நம்ம ஏன் இவ உடம்புக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லி அவ அந்த உடம்புல இறங்க ஆரம்பிக்கிறா. அந்த பொண்ணு பேர் சித்ரா. இறங்கினதும் அஸ்வினிக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் சித்ராக்கும் பிடிக்க ஆரம்பிச்சது. சித்ரா நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டா. சிக்கன், மட்டன், ஃபிஷ் அதெல்லாம் சாப்பிட மாட்டா. ஆனால் அஸ்வினி நான்வெஜ் சாப்பிடுவா. இவங்க வீட்டில் சைவம் தான் செய்வாங்க. சித்ரா வீட்டில் அவங்க அம்மா கிட்ட கேட்குறா, அம்மா சிக்கன் தானே எனக்கு பிடிக்கும், நீ ஏன் சாம்பார் வச்சுருக்க அப்படின்னு கேட்டதும் அவங்க வீட்டில் ரொம்பவே அதிர்ச்சி ஆகிறாங்க. என்ன சொல்கிற, நீ எப்போவுமே சைவம் தானே சாப்பிடுவ, நம்ம வீட்டில் எப்பயும் சைவம் தானே பண்ணுவோம், என்ன புதுசாக சிக்கன்லாம் கேட்குறேன்னு. இல்லை எனக்கு சிக்கன் சாப்பிடணும் போல இருக்குன்னு சொல்லிட்டு சித்ரா அடம் பிடிக்கிறா.
அவங்க வீட்டில் ரொம்பவே குழப்பமாகறாங்க. சரி, நம்ம போயிட்டு நாளைக்கு ஏதாச்சும் பூசாரியை பார்த்து என்னன்னு கேட்போம்னு சொல்லிட்டு ஒரு கோவில் இருக்க பூசாரியை பார்த்து கேட்குறாங்க. என் பொண்ணு நான்வெஜ்ஜெலாம் சாப்பிடவே மாட்டா, ஆனால் நேற்று பார்த்தீங்கன்னா நான்வெஜ்ஜு சிக்கன் கேட்குறா, என்ன பண்ணட்டும், எனக்கு உங்களுக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே அந்த சாமியார், ஒரு நாள் உங்கள் பொண்ணை இங்கே கூட்டிகிட்டு வாங்க, என்னன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே இவங்க வீட்டில் சித்ரா நாளைக்கு வெளியே போகணும், ரெடியாக இருன்றாங்க. எங்கம்மா எங்கே போகிறோம் கேட்டதும், ஏன் சொன்னால் தான் வருவியா, நாளைக்கு போகலாம் வா அப்படின்னாங்க. இவளை கூப்பிட்டுக்கிட்டு அந்த கோயில் பக்கம் வந்ததும் சித்ரா கேட்குறா, ஏம்மா கோயிலுக்கு திடீர்னு கூப்பிட்டு வந்திருக்கேன்னு. சொல்கிறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனதும் அந்த பூசாரி இந்த பொண்ணை பார்க்குறாரு. பொண்ணை பார்த்ததும் அவர் கண்டுபிடிச்சிடுறாரு உள்ள ஆத்மா இருக்குன்னு. அந்த சமயத்தில் பூஜை மாதிரி பண்ணிவிட்டு அந்த பொண்ணை வீட்டுக்கு அமுச்சிட்டு அவங்க அம்மா கிட்டே சொல்கிறாரு, உங்கள் பொண்ணு உடம்புல ஏதோ ஒரு ஆத்மா இருக்குது, அது என்னெல்லாம் ஆசையாக இருக்கோ அதை உங்கள் பொண்ணை வச்சு நிறைவேற்றிக்குதுன்னு. அவங்க அம்மாவுக்கு ஒன்று, என்ன சாமி என்ன பண்ணலாம் இதுக்கெல்லாம் அப்படின்னு கேட்டுதான் அதுக்கு சில பரிகாரங்கள்லாம் இருக்குது பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. இவங்க அம்மா பயத்திலே வீட்டுக்கும் வராங்க. அவங்க கணவர்கிட்டேயும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி அந்த சாமியார் இப்படி தாங்க சொன்னாங்க, நம்ம சித்ரா உடம்புக்குள்ளே ஏதோ ஒரு ஆத்மா இருக்குன்னு. அதெல்லாம் அவங்க அப்பா நம்பலை. அன்றைக்கி நைட்டு எல்லாம் தூங்கும்போது சித்ரா தூங்காமல் மாடி மேலே போய் நின்றுக்கிட்டு வானத்தையே பார்த்துட்டு இருந்தா. இவங்க அப்பாவும் அம்மாவும் என்ன பொண்ணு காணுமேன்னு சொல்லிட்டு வீட்டிலலாம் தேடிட்டு மாடி மேலே போய் பார்த்தா சித்ரா அங்கே நின்றுட்டு இருந்தா. இவங்க உடனே கூப்பிட்றாங்க, ஏ சித்ரா என்ன பண்ணுற இந்த நேரத்துக்கு அப்படின்றதும் அந்த பொண்ணு திரும்பி பார்க்கும்போது கண்ணில் கருவளை இல்லாமல் வெள்ளை கலராக கண் இருந்தது. இதை பார்த்ததும் அவங்க ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்றதை நான் பார்ட் 2ல் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Take care friends, bye.